ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயம் நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நான் நினச்ச விஷயம் இது கண்டிப்பாக நடக்கணும். அப்போ தான் தளபதி விஜய்க்கு அது பலமாக அமையும், தமிழக வெற்றி கழகம் 2026 ஆட்சி பிடிக்க முடியும் அப்படின்னு நான் கணக்கு போட்டு வச்சிருந்தது. ஸோ இப்போ அதுதான் நடக்கும் போது அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகலேருந்து வெளியேறிய Sengottaiyan வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறார் தளபதி vijay அவர் தலைமையில் அப்படிங்கிற நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியா உள்ள பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. நியூஸ் சொன்னா அதிகாரப்பூர்வமாக அது உறுதிப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் தமிழக வெற்றி கழகத்துல வந்து தளபதி vijay அவர்கள் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பும் அறிவிக்கல. நாளைக்கு மறுநாள் அவர் அதிகாரப்பூர்வமாக இணைய போறாரு தவெகல அப்படின்னு நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த வகையில் உண்மைங்கிறது இன்னும் 2 நாள் தெரிஞ்சிடும். ஆனால் இது வந்து நடந்துச்சு அப்படின்னா எந்த வகையில் பலனா இருக்கும் அப்படிங்கிறத நான் அதை பேச நினைக்கிறேன். அதை முறையாக இந்த கூட்டணிகள் விஷயங்களையும் நம்ம வந்து பேச போகிறோம். அதாவது இதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து தலைமையை வச்சுக்கிறதுடைய கூட்டணியை பற்றி நான் பேசியிருந்தேன். அதாவது காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய நிலைப்பாடு. எனக்கு அது வைக்காம இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணியிருந்தேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதுக்கு மாற்று கருத்து தான் சொல்லியிருந்தீங்க. அது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் இந்த கூட்டணிங்கிறது, அதாவது தமிழக வெற்றி கழகம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய இந்த ஜாதி மதத்தில் பிரிஞ்சு கிடக்கக்கூடிய ஒவ்வொரு அணிகள் இதுங்க கூட எல்லாமே பார்த்தீங்கன்னா தலைமையேற்று தளபதி vijay தலைமையேற்று வரும்போது அவங்க கூட சேர்ந்து நின்னா நல்லா இருக்கும். இதில் நம்ம யாருக்கும் டிடிஓ பற்றி பேசியிருந்தேன், அன்புமணி ராமதாஸ் சொல்ல பேசியிருந்தேன், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ அதில் இதுவும் வரணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டது. Sengottaiyan, ஏன் Sengottaiyan அப்படின்னு கேட்டீங்கன்னா, தளபதி vijay அவருடைய கணக்கே கேட்டீங்கன்னா எப்பவுமே என்ன சொல்லிட்டு இருக்காரு, அதாவது டிவிகே இன்னொரு டிஎம்கே இதை எல்லாத்திலையும் வலியுறுத்திட்டு இருக்காரு. திரும்ப திரும்ப தன்னுடைய மேடை தன்னுடைய பேச்சுக்களை அவர் உறுதிப்படுத்திட்டே இருக்காரு. அதாவது டிஎம்கேக்கு ஒரே எதிர் டிவிகே தான் அப்படிங்கிற நிலைப்பட்ட உறுதியை சொல்றது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, Admk உங்களுக்கு பலவீனப்பட்டு போச்சு. ஜெயலலிதா மறைவு பின்னாடியே இபிஎஸ் வந்து 4 இது பண்ணார். அதுக்கப்புறம் அங்கே உள்கட்சி பூசல் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தளபதி vijay தன்னுடைய அரசியல் இதை எடுத்து வைக்கும் போதே அவர் முதல் மாட்டே சொல்லிட்டாரு, எதிரி நாங்க தான் அப்படின்ட்டு, மார்ச் நாங்க தான். எந்த தைரியத்தை சொல்றாரு? நிறைய கூட விமர்சனம் பண்ணாங்க. அதாவது Admk இவர் பெரிய பழம்பெரும் கட்சியா இருக்கும்போது இவர் என்ன நான் தான் மாச்சுங்காரு. ஸோ அப்போ அவங்க என்ன குறைச்சி மதிப்பிடுறாரு Admk அப்படின்ட்டு. குறைச்சி மதிப்பிடல, அங்கே ஒண்ணுமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கே இப்படி ஒரு பிளவு வருங்கிறது தளபதி vijay கணக்கு போட்டதுதான். ஏன்னா தளபதி vijay கட்சி ஆரம்பிக்கும் போதே அங்க இருக்கிற இந்த, ஏன்னா எப்பவுமே நாம ஜெயிக்கணும்னா அந்த எதிரிகளை வந்து வீழ்த்தணும்ல. ஸோ ஒரு எதிரி திமுக ஆகி போச்சு, அதிகாரப்பூர்வம் அறிவிச்சாச்சு. இன்னொரு எதிரியாக Admk பாக்காட்டாலும் Admk இடத்தை கைப்பற்றுறதான் தளபதி vijay நோக்கம். அப்பதான் ரெண்டு எதிர் எதிர் துருவாங்க நிற்க முடியும். திமுக மாச்சு நான் தான் அப்படின்ட்டு. ஸோ அப்போ அந்த இடமும் நம்ம வந்து இழுக்கணும்னா அங்கிருந்து ஆட்களை பிரிச்சு நம்ம கூட்டு வரணும்ல. ஸோ நம்ம தலைமையேற்று அவங்க வரணும்ல. ஸோ அதோட முதல் இந்த படிதான் Sengottaiyan. டிடிவி அவருடைய பேச்சை கேட்டு தான் Sengottaiyan அவர்கள் ஏடிஎம்கேலேருந்து பிரிஞ்சு வந்தார் அப்படி ஒரு பேச்சு நிலவுது. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல. இப்போ வந்து Admk வீழ்த்துனுங்கிறத குறிக்கோள் நிற்கிறது டிடிவி, ஓபிஎஸ். ஸோ இப்போ Sengottaiyan விழுந்து எப்படி இருக்காரு? ஸோ அப்படிங்கும்போது Sengottaiyan இங்க வாராரு தமிழ வச்சுக்கிறதுல அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரை மட்டும் நீங்க புரியக்கூடாது. செங்கோட்டையனுக்கு என்னப்பா இருக்கு அப்படின்னு நீங்க சில பேர் தெரியாதவங்க கேட்பீங்க. Sengottaiyan அதிமுக மிக முக்கியமான ஒரு பெரும்புள்ளி. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இருந்து அந்த கட்சியில இருக்காரு. அதாவது ஜெயலலிதா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த எம்ஜிஆர் இறந்தப்போ ஜானகினி ஜெயலலிதானின்னு வரும்போது ஜெயலலிதா அவர்களுக்காக அவங்க நின்று ஜெயிச்சு காட்டினவர். ஸோ அவர் வந்து சட்டமன்றத்தில் 9 முறை சட்டமன்றத்தில் ஜெயிச்சிருக்காரு இது வரைக்கும். ஸோ இடையில கூட பார்த்தீங்கன்னா இவரை ஓபிஎஸ் அவருக்கு முன்னாடி இவரை முதலமைச்சர் ஆக்கலாம் கூட யோசிச்சிருக்காரு ஜெயலலிதா அவர்கள். அது மட்டும் இல்ல, இப்போ இந்த கூவத்தூர்ல ஒரு இது நடந்துச்சு, எடப்பாடி ஒரு முதலமைச்சராக இருக்கிறதுக்கு. ஸோ அப்போ கூட இவரை தான் ஃபர்ஸ்ட் கேட்டிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபண்டு பணத்தை செலவழிக்க இவரால் முடியல. அந்த திறம்பட இவ்வளோ விட்டதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அதை பிடிச்சிக்கிட்டாரு, நான் செலவழிக்க எவ்வளோ நாள் அப்படின்ட்டு. அதை முன்னிலைப்படுத்தினால தான் அவருக்கு போயிட்டு சசிகலா ஜெயிலுக்கு போனாங்க. ஸோ அந்தபடி இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு பெருமுள்ளியாக அங்கே வளம் வந்தவர். ஸோ ஜெயலலிதா அவர்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி ஓபிஎஸ் கொண்டாடுறாங்க அதே மாதிரி இவரையும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கருதுனவங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிகள் தான் தளபதி vijay தலைமை ஏற்று வரும்போது அவர் மட்டும் கிடையாது, அவர் நிறைய அவர் சார்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட செயலாளர்கள் குறிப்பிட்ட ஆட்கள் அவங்க கைப்பேசமும் இருக்கும். எப்படி ஓபிஎஸ் கட்சியிலிருந்து பிரிஞ்சு போகும்போது அவங்க கூட கொஞ்சம் பேர் கூட்டு போகலாம், அதே மாதிரி Sengottaiyan இதை ஏச்சும் கொஞ்சம் பேர் வருவாங்க. ஸோ அப்படி வர்ற பட்சத்தில் அது இன்னும் கூடுதல் பலத்தை தளபதி vijay கொடுக்கும். அதாவது சில பேர் சொல்லுவீங்க, ஆனால் எல்லாம் ஒருத்தர் ஒவ்வொரு நிலைப்பாடுக்கலாம்ல, ஆனால் வேண்டாம்னா அதை மற்ற கட்சியில இன்னும் சேர்க்க வேண்டாம், தளபதி தனியாகவே நிற்கும்னு நினைப்பீங்க. அது வேண்டாம், தனியாகவே நிற்கிறங்கிற கட்டாயம் வரும்போது பார்த்துக்கலாம். ஆனால் தனியாக நிற்க வேணும்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்சி அதிகாரத்தில் நம்மளுடைய இந்த செல்வாக்குங்கிறது கம்மியாக தான் வரும். ஏன்னா இது நிறைய தடவை நம்ம பேசிட்டோம் விஜயகாந்த் அவர்களுக்கு முதல் சட்டமன்றத்தில் என்னாச்சுங்கிறதுனால. அதனால தளபதி vijay அவர்கள் அது தெரிஞ்சுதான் தெள்ள தெளிவாக அவர் அறிவிச்சாரு, நம்ம தலைமையேற்று யார் வந்தாலும் கூட்டணி சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அந்த வகையில் Sengottaiyan வரும்போதுல மிகப்பெரிய பலமா இருக்கும். ஏன்னா இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர் படம்லாம் அதிகமாக இருக்கு, பெண்கள் செல்வாக்கு இருக்கு, எல்லா மக்கள் செல்வாக்குலாம் அதிகமாக இருந்தாலும் அந்த கட்சி அதிகாரப்பூர்வமாக ஒரு அதிகாரத்துல முன் அனுபவங்களோட அந்த அரசியலை அணுகும் போது அதனுடைய பவர் தனி இல்லை. ஸோ இப்போ Sengottaiyan விஜய்கிட்ட வராரா, Sengottaiyan அதுவே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். vijay தலைமையேற்று Sengottaiyan வராருப்பா, அப்ப Sengottaiyan மட்டுமா வராரு, கூட ரெண்டு பேரை பிரிச்சுட்டு வர்றாரு. அப்ப அந்த உடனே அப்படியே வந்து vijay தலைமை ஏற்கும் போது இல்லை ஒரு சரியான ஒரு போட்டியா இருக்கும். ஸோ இப்போ Sengottaiyan வரும்போது அடுத்தபடியா டிடிவி ஓபிஎஸ் விடுங்க, அவர் டிஎம்கே போய் சேர போறா என்னன்னு தெரியல, ஒருவேளை வரலாம். ஸோ இப்படி முக்கியமாக உள்ளவங்க சில பேர் அங்கேருந்து வரும்போதுல அந்த Admk வந்து பாதியாக உடஞ்சிரும். ஸோ அப்படிங்கும்போது மிகப்பெரிய பலமா நிற்க போகிறது தளபதி vijay அவர்கள் தான். ஸோ இப்போ அதிமுகங்கிறது ஒன்றும் இல்லாமல் எல்லாமே பார்த்தீங்கன்னா தளபதி vijay தலைமையாச்சு. அதான் சொல்றாருல டிஎம்கே மாச்சே நாங்கள் தான் அப்படின்ட்டு, அது ஒரு உருவமாக மாறும். இன்னும் அதுக்கு அடுத்த கட்ட பணிகள் போகும். ஸோ தளபதி vijay கரெக்டாக தன்னுடைய மூவ்மை கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ நாம் நினைச்ச போது போகும்போது நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம்ல, டிவிக்கே ஓகேப்பா நமக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போறாங்க. அதாவது டிவிக்கே கட்சிக்குள்ள இருக்கிறவங்களை விடவும் பதவியில் இருக்கிறவங்களை விடவும் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா நாம் இதான எதிர்பார்க்கிறோம், ஒரு மாற்றம் வேணும், அந்த மாற்றத்தை சரிவர கொண்டு போகணும். vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்ச விஷயத்த கச்சிதமாக அவர் அடையணும். அவர் எல்லாரும் மாதிரியும் விமர்சனம் பண்ற மாதிரியும் அவர் தோத்துருவாரு, பின்வாங்கிடுவாரு, ஒரு அரசியல் தாங்க மாட்டார் அப்படின்னு விமர்சனம் பண்றல, அந்த விமர்சனத்தை உடைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த மனுஷன் இவ்வளவுக்குள்ள ஒரு கட்ஸோட வந்தார்ல, ஸோ அவர் வந்து தோத்து போயிடக்கூடாது, அவர் ஜெயிக்கணும். ஏன்னா vijay அவர் ஜெயிச்சா மட்டும்தான் இனிமேலும் மக்கள் மனசுல ஒரு நம்பிக்கை பிறக்கும், இங்க மாற்றம்னு ஒன்று வரும், தமிழ்நாட்டுல ஒருத்தரால இப்படி ஆட்சி அமைக்க முடிக்கிற நம்பிக்கைலாம் பிறக்கும். இப்போ vijay அவர்களும் பார்த்தீங்கன்னா அவர் இந்த 2026 ஜெயிக்கல அப்படிங்கிற பட்சத்துல நம்பிக்கை சிதைஞ்சு போயிடும். ஸோ இங்க வந்து திராவிட கட்சியில் தான்ப்பா, அவங்களெல்லாம் யாராலையும் பார்த்தீங்கன்னா ஒழிக்க முடியாதுப்பா, அடைக்க முடியாது, காலங்காலம் அவங்க தான் ஆட்சி ஆளுவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைமை உண்டாயிரும். அதை மனநிலையெல்லாம் போக்கணும்.
ஸோ அதுக்காகவே எல்லாரும் தளபதி vijay அவர்கள் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இப்போதைய மாற்றத்தை கொடுக்குற அளவுக்கு அவர் தான் இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்க வேண்டிய விஷயமோ குடும்பத்துக்கு சேர்த்து வைக்க வேண்டிய விஷயமோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறதான், ஒரே ஒரு ஆசை இருக்கலாம், இந்த நாட்டை நம்ம முதல்வராக நம்ம மக்களை ஆளணுங்கிற என்ன இருக்கலாம். அவர் தமிழ்நாட்டு மண்ணில் ஒரு பிறந்த மகன், அவருக்கு அந்த மக்கள் கொண்டாடுறாங்க, அந்த மக்களை ஆளணும் அவர் நினைக்கிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஸோ அவர் மேலே அப்படி என்ன குற்றம் சொல்றதுக்கு அவர் என்ன தவறு பண்ணிட்டாரு, இல்லப்பா நீ இது பண்ணுறதுக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்றதுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும்ல. ஸோ அவர் நினைக்கிறது 100% கரெக்டு, அது ஜெயிக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னு தான் நாம நினைக்கிறோம். ஸோ அந்த வகையில் இப்போ Sengottaiyan வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர் தலைமையாச்சு தமிழக வெற்றிக்கழகத்துல இணைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இது ஏகப்பட்ட பேருக்கு பயங்கரமா அடியில் எரியும். ஏன்னா Sengottaiyan ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து தமிழக வெற்றிக்கழகத்துல இணையறாருங்கிற பட்சத்தில் அது பெரிய ஒரு அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும். முக்கியமான அரசியலில் உள்ளவங்களுக்கெல்லாம் அதனுடைய தாக்கம் என்னங்கிறது புரியனால பயங்கரமாக எரிவாங்க. ஸோ உடனே அதுக்கு முன்னாடி நாம வந்து பார்த்தீங்கன்னா அதை பெரிதுபடுத்தாம நாம வந்து அதுக்கு எதிரான ஒரு விஷயத்தை பரப்பணுங்கிறதுல கங்கணம் கட்டிட்டு இப்போ பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கேட்டீங்கன்னா, நாங்கள் தான் ஆல்ரெடி யாருமே சொன்னோமே vijay வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட பி டீம் அப்படின்ட்டு. இப்போ அதான் உறுதியாக போகுது. Sengottaiyan Admk வெளியே வந்தப்பறம் என்ன பண்ணாரு, அவர் நேற்று போயிட்டு அமித்ஷாவை பார்த்தாரு, மோடியை பார்த்தாரு, பார்த்துட்டு இப்போ இங்க வந்து ஜாயின் பண்றாரு. ஸோ எல்லாமே யாருங்க பிளான் பண்ணுது அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை பரப்பி விட்டுட்டு இருக்கானுங்க. என்னடா சொல்றது, அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கள விமர்சிச்சா அவங்கள ஏத்தா உடனே அவங்க பிஜேபியோட பி டீம். ஏன்னா பிஜேபியோட பி டீம், பிஜேபியோட பி டீம் சொல்லி சொல்லி தான் இந்த சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் அவர் பக்கம் போகாம இவங்களால தடுக்க முடியும்னு இந்த தற்குறிகள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி கிடையாது. அவர் எப்பவுமே முடிவு பண்ணிட்டாரு, எல்லாருக்குமான ஒரு தலைவன் நான் தான் அப்படிங்கிறத அங்க நிதர்சனமா உறுதிப்படுத்திருக்காரு. ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் முன்னிலைப்படுத்துறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களை மாதிரி திமுக தலைவர்கள் மாதிரி, அதாவது பாத்தீங்கன்னா இந்து பண்டிகைக்கு மட்டும் நம்ம வாழ்த்து சொல்லாம தவிர்த்தா சிறுபான்மை இல்லைன்னா நம்மளை வந்து சிறுபான்மையினர்களா நினைச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற நோக்கத்துல இருக்கிறவர் கிடையாது. vijay அவர்கள் எல்லாருக்குமானவர், எல்லா மக்களுடைய பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லக்கூடியவர். அதாவது நீங்களும் நல்லா பார்க்கணும். அதாவது இந்து மக்களை நம்ம வந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லாம இருந்தாதான் சிறுபான்மை மக்கள் அப்படி நினைக்கவே மாட்டாங்க. அதாவது ஒரு உண்மையான கிறிஸ்துவனோ ஒரு உண்மையான இது முஸ்லீமோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்து மதத்துக்கு நீங்க வந்து பண்டிகை சொல்றதையோ இந்து மத மக்கள் அந்த பண்டிகை கொண்டாடுறதையோ தவறாவோ வெறுப்பாவோ பார்க்க மாட்டாங்க. அதாவது அவங்க மனமகிழ்ந்து அதை வரவேற்க தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க உண்மையிலேயே மதத்தை பின்பற்றுறவங்க, மதனுடைய கோட்பாடுல எல்லா மதமும் என்ன சொல்லுது, எல்லாரும் சமம், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத போதிக்கிறதுனால நீங்க அவங்க பண்டிகை இவங்க கொண்டாடுறாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. இவங்க பண்டிகை இவங்க, ஏன்னா இந்த மாதிரி இந்த நாங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுளை கும்பிட மாட்டோம், நாங்க வந்து பாத்தீங்கன்னா நாத்திகர் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. அதுவும் தமிழ்நாட்டில் உள்ள நாத்திகர்கள் தான் பாத்தீங்கன்னா மேக்சிமம் இந்து மக்களை மட்டும் விரோதியா நினைச்சுக்கிட்டு மத்த மதத்தை தூக்கி பிடிக்கிறது ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து வேற மாதிரி கொண்டு போறாங்க இங்க ஒரு இதை. ஸோ அது தவறு. ஒரு தலைவனா கூட எல்லா மக்களையும் நேசிக்கணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாதி மதம்லாம் நீங்க பார்க்கவே கூடாது. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா vijay அவர்கள் எப்போதுமே எல்லாருக்குமான ஒரு தலைவர் தான் அவர் முன்னிலைப்படுத்திட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு கலைஞனுங்கும் போதே அவர் எல்லா மதம் ஜாதி கடந்து தான் அவர் போச்சப்படுறாரு. ஏன்னா அவர் கலைஞர்னா எப்படி பார்க்காங்க, எல்லா மக்களும் சேர்ந்து தானே, அங்கே அவர் எந்த ஒரு இது அப்படின்லாம் பார்க்கறது கிடையாது. ஸோ அதனால தான் அவர் ஒரு அரசு கட்சி தலைவராக வரும்போதும் மக்கள் அப்படியே கொண்டாடுறாங்க. ஆனால் நீங்கள் மற்ற இதெல்லாம் பாருங்க, இவர் என்னப்பா ஜாதியை தான் மெயினாக பார்த்துட்டே இருப்பாங்க, அவர் என்ன மதம் ஸோ அப்படின்ட்டு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, vijay அவர்கள் எல்லா மக்களும் கொண்டாடுறாங்க. ஸோ அதனால இவ்வளோக்குள்ள அவருக்கு வந்து செல்வாக்கு அதிகமாக இருக்குது. சில பேர் சொல்லுவானுங்க, இல்லப்பா Sengottaiyan எப்படி வந்து பார்த்தீங்கன்னா vijay தலைமையாச்சு வருவார், அவர் எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் கூட இருந்தவர், ஜெயலலிதா கூட இருந்தவர், அவருடைய அரசியல் அனுபவம் என்ன அப்படிம்பாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம யாருக்கையும் சொல்லியிருந்தோம், டிடிவி தினகரன் அவர் வாயிலே சொல்லியிருந்தார். இதே கேள்வி அவர்கிட்ட கேட்டாங்க, எப்படிங்க நீங்கள் எப்படி நீங்கள் அரசியல் தலைமையாச்சு நீங்கள் vijay கூட போவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க போகக்கூடாது, என்னங்க அவருமே ஒரு கட்சியோட தலைவர் தானே, இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு புதுசாக வரும்போது கம்யூனிஸ்ட் கட்சியில் மூத்த தலைவர்லாம் அவர் தலைமையாச்சு போலையா, அப்பெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது, யாரையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா Sengottaiyan வர்றதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருப்பா தெரியுது. ஆனால் இப்போ Sengottaiyan வந்தால் என்ன பதவி கொடுப்பாங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கேட்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் துணை முதல்வர் பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் வந்து மூத்த அங்கே வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு இருந்ததுனால. ஆனால் அதை உறுதி நம்ம பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய பேர் வர இருக்கனால இப்போ டிடிவி தினகரன் ஸோ இப்படி யாரெல்லாம் முக்கியமாக கருதுனாங்களோ அப்படிங்கிற பட்சத்தில் உடனே நம்ம சொல்லிட முடியாது. ஸோ அதை பொறுத்து தான் துணை முதல்வர் பதவி யாருக்கு கொடுக்கப்படும், என்னென்ன மாதிரி பதவிகள் அப்படிங்கிறத பொறுத்தா நம்ம லாஸ்ட்டாக தான் முடிவு பண்ணுவாங்க, இப்போயே சொல்லிட முடியாது. ஆனால் Sengottaiyan வந்தால் பலங்கிறது மட்டும் உறுதி. ஸோ வந்தால் நல்லா இருக்குங்கிறது உறுதி. சரி பார்க்கலாம் என்ன நடக்குங்கிறத. ஸோ அதனால இந்த 2026 தேர்தலுங்கிறது உண்மையிலேயே சக்க போட்டு போட போகுது. எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது. இன்னும் அடுத்தடுத்தாப்புல என்னென்ன ட்விஸ்ட் நடக்குது, அடுத்தடுத்தாப்புல யார் யார் தமிழ் வச்சுக்கிறதுல இணைய போகிறாங்க, அது என்ன மாதிரி ஒரு அரசியல் ஆட்டத்தை காண வைக்க போகுது, என்ன மாதிரி ஒரு அரசியல் பரபரப்பை ஏற்படுத்த போகுதுங்கிறத நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். வேற லெவலில் போயிட்டு இருக்கு. vijay அவர்களுக்கு வெற்றி வாய்ப்புங்கிறது கண் கூட நமக்கு தெரியுது. ஸோ நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.